இப்போ நம்ம வந்து எங்க இருக்கோம்னா நாசிக்ல வந்து இருக்கிறோம். தார் ஃபைவ் டோர் போயிட்டு இருக்கு ப்ரோ, விரட்டி போங்க ப்ரோ.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கேன். தார் mahindra thar அஞ்சு டோர் உள்ள வண்டி வருமா, அந்த வெர்ஷன் எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் தவமாக தவமாக காத்துட்டு இருந்தீங்க. பட் அது இப்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரூமர் எதுவும் கிடையாது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னே வந்து த்ரீ டோர் வெர்ஷன் தான் வந்து லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அஞ்சு டோர் உள்ள கார் இறங்க போகுது. அதாவது வருகிற ஆகஸ்ட் மாதம் வந்து மேபி வந்து லான்ச் பண்ணலாம். அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்கள் லீக் ஆகிருக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ரைடு வந்து போயிருக்காரு. போகும்போது மகாராஷ்டிராவில் நாசிக் என்கிற சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு டோரில் Mahindra அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ரைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட் வந்து அழகாக கவர் பண்ணி எடுத்தார். ஸோ வண்டியை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ டோரோட ஃபைவ் டோர் வந்து வீல் பேஸ் ரொம்ப அதிகமாகும். கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்பேசியஸான ஒரு கம்ஃபர்ட் வந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐக்கானிக்கான ஒரு லுக்கும் அந்த கிரில்லு அதுக்கப்புறம் லைட்டிங் எல்லாம் வந்து சும்மா வேறு லெவலில் பண்ணி மிரட்டியிருக்காங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சேம் த்ரீ டோர் அந்த வெர்ஷனில் உள்ள இன்ஜின் மாதிரி two litre turbo charge petrol இன்ஜினும் two point two litre diesel இன்ஜினும் with automatic and manual இந்த ரெண்டு வேரியண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வரும். வண்டி பாருங்கள், சும்மா தரமாக வந்து இருக்குது. பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வந்து எங்க இருக்கோம்னா நாசிக்ல வந்து இருக்கிறோம். தார் ஃபைவ் டோர் போயிட்டு இருக்கு ப்ரோ, விரட்டி போங்க ப்ரோ. அடிச்சு தூக்கிறாத தல, ஒன்னும் சொல்ல மாட்டாங்களா தல வீடியோ எடுத்தா?
அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க அப்படின்னு பார்த்தா கார் வெளியே எடுத்துட்டு வந்துடுவாங்க. Eddy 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 eddy.
Five door Thar five door. ஆனா பின்னாடி டோர் தான் ரொம்ப சின்னதா இருக்குது. சரி, ஹார்ன் அடிக்கிறான், ஹார்ன் அடிக்கிறான், எடுத்துட்டேன் போட்டு. சரி, எல்இடி ரிங்ஸ் வேற கொடுத்துருக்காங்க தல.
ஓகேவா?
ஓகே தல.
வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா மிரட்டி விட்டுருக்கு. இந்த வண்டி பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.